முன்னாள் முதல்வர் JAYALALITHA வின் KODANAD எஸ்டேட்டில் நடந்த கொலைக்கு காரணம் அவரின் சக காவலாளி கிருஷ்ண பகதூர் தான் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக செய்தி வெளியானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முதல் கட்ட விசாரணையில் இரண்டு பொலிரோ வகை கார்களில் வந்த கொள்ளையர்கள் காவலாளியை கொன்று வீட்டின் கண்ணாடியை உடைத்து SASIKALA மற்றும் JAYALALITHA வின் அறையினுள் இருந்து மூன்று சூட்கேஸ்களில் இருந்தவற்றை அள்ளிச் சென்றதாக போலீஸ் கூறியது. மேலும் படுகாயங்களுடன் லாரியில் தூக்கி வீசப்பட்ட காவலாளி கிருஷ்ண பகதூர் கோவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டது. கொள்ளையர்கள் பயன்படுத்திய போலி நம்பர் பிளேட் ஒன்றும் குப்பை தொட்டியில் இருந்து எடுக்கப்பட்டதாக செய்தி வெளியானது. இந்நிலையில் நேற்று இது தொடர்பாக பத்திரிகைகளுக்கு விளக்கமளித்த நீலகிரி போலீஸ் கொடநாட்டில் கொலை நடந்தது உண்மைதான் என்றும் ஆனால் எந்த பொருளும் கொள்ளை போகவில்லை என்றும் தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. நேற்று இவ்வாறு சொன்ன நிலையில் சக காவலாளி கிருஷ்ண பகதூர் தான் கொலையாளி என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதை அதிகாரப்பூர்வமாக போலீஸ் தரப்பிலிருந்து உறுதி செய்யவில்லை என்றாலும் யாரையோ காப்பாற்ற போலீஸ் துணை போகிறதோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ண பகதூர் தான் கொலை செய்ய பயன்படுத்திய கை உரையை எரித்திருக்கிறார் எனவும் அது சரியாய் எரியாத நிலையில் போலீசிடம் கிடைத்ததால் அவர் மாட்டிக்கொண்டதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கிருஷ்ண பகதூர் கொலை செய்துவிட்டு தன்னைத்தானே தாக்கிக் கொண்டார் என்று போலீஸ் சொல்லப் போகிறதா என்று தெரியவில்லை. யாரையோ காப்பாற்ற அப்பாவியை பலிக்கடாவாக்குகிறதோ போலீஸ் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த செய்தி வெளியாகி ஒரு நாள் முடிந்த நிலையில் ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் கிருஷ்ண பகதூரை ஏன் போலீஸ் கைது செய்யவில்லை என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. மர்மம் நிறைந்த KODANAD எஸ்டேட்டின் கொலையில் போலீஸ் வருகைக்கு பின் மர்மம் விலகும் என்று எதிர்பார்த்தால் போலீஸ் மேலும் மர்ம முடிச்சுகளை போட்டுக்கொண்டே போகிறது.